ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு பக்தி மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். ரகசியத்தை கட்டி காக்கும் தன்மை, எதிலும் சுயநலமாக அல்லது நிதானமாக நின்று யோசிக்கக்கூடிய தன்மை பெற்ற கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துச் சொல்கின்றேன். அன்பர்களே, நிறைய விஷயங்களை எதிர்பார்த்து போராடி எப்படியாவது இந்த இந்த மாசத்துல ஜெயிச்சிடணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்தக்கூடிய கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கு சாதகமா சூழ்நிலை இருக்கா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப கிரகம் தான் உங்களுக்கு ஒத்துழைக்கணும். அதன்படி பார்க்கிறப்ப உங்கள் ராசியிலேயே உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார், வக்ரகதியில் அமர்ந்திருக்கின்றார். அதனால நீங்க எடுக்கிற முடிவை நிதானமா எடுத்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். முதல் விஷயமே அதுதான். ஒரு செய்கையை யோசித்து செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சு அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் எடுத்தீங்கன்னா கும்பராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். சனி பகவானோடு ராகு பகவான் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். ஆனா இதையெல்லாம் சக்சஸ் பண்றதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அவர் தான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து தெய்வ பலமும் குருவும் சேர்ந்து அமர்ந்து, சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறது அவ்வளவு ஒரு பலம். அதாவது தெய்வம் காப்பாத்தும் சொல்ல இல்லையா? இஷ்ட தெய்வ குலதெய்வ அல்லது தாய் தந்தையர் ஆசீர்வாதத்தினால இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நினைத்தது சாதிக்கக்கூடிய வல்லமை கிடைக்க போகிறது. அடுத்த ஆறாம் இடத்துல சூரிய பகவானும் அவரோடு புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அட்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் வந்து கிரக அமைப்புகள். முற்பகுதியில் எப்படி இருந்தாலும் கிரக மாறுதல்கள் வந்து உங்களுக்கு நல்ல பலனை தரப்போகுது. அதாவது பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் ஆட்சி பெற்று விடுவார். அப்ப கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் அந்த சூரியனை கண்ட பனி போல விலகி ஓடி போய் நல்ல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த காலகட்டங்களை கிடைக்கும் போது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சிம்மராசிக்கு சூரியன் வருகின்றார். அதே ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி மிகப்பெரிய யோகாதிபதியாகிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்து மறைகின்றார். அந்த காலகட்டங்கள்ல சற்று நிதானமான போக்கு கடைபிடிங்க. அடுத்து இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புத பகவான் ஏழாம் இடத்துக்கு வருகின்றார், அதாவது சிம்மராசிக்கு வருகின்றார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக மாறுதல்கள். சரி, இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ரொம்ப விசேஷம், ஆடி பதினெட்டாம் இருக்கு. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி அன்றைய தினம் ரொம்ப விசேஷம், பௌர்ணமி வருகிறது. அதோடு சேர்த்து வரலட்சுமி விரதம் வருகிறது. அடுத்து ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதி ஆவணி அவிட்டம். ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி எல்லாருக்குமே நல்லா தெரியும், சுதந்திர தினம் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வாஸ்து நாளாகவும் அன்றைய தினம் அமாவாசை தேதியும் வருகிறது. ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் துவங்கினாலே சுப முகூர்த்தங்களை எதிர்பார்த்து தான் நிறைய பேர் காத்திருப்பீங்க. அதன்படி இந்த ஆகஸ்ட் மாதத்துல சுப நாட்கள் சொல்லி ஐந்து நாட்கள் வருகிறது. அதாவது ஆகஸ்ட் இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இந்த ஐந்து நாட்களும் ஆகஸ்ட் மாதத்தின் சுப முகூர்த்த நாட்களாக வருகிறது. கும்பராசி என்பதே பண பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு பஞ்சம் வராது. எவ்வளவு சிக்கல்கள் இருந்தாலும் பண பொருளாதாரத்தில் இந்த வட்டம் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா சுக்கிரனோட சேர்ந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துங்களா பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தெய்வ பலம் உங்களுக்கு கை கொடுக்கும். அது குறிப்பா இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில சாமியை கும்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணி வர மாசம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன் நிச்சயமா கிடைக்கும் போது பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கடன், நோய், வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நடக்கும். இது எல்லாமே உங்கள் ராசிநாதன் சனி வக்கரத்துல இருக்கிறனால நின்று நிதானித்து செயல்பட்டீர்களால் இந்த பலன் முழுமையாக நீங்கள் அடைவீர்கள். குழப்புறதுக்கு ஆள் நிச்சயமா வர்றாங்க. அதாவது அந்நிய நபர்களின் குறுக்கீடுகள் இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதை கொஞ்சம் குடும்பமானவரை சமாளிச்சுங்க. தொழில் வியாபாரத்தில் சிறந்த நன்மையை அடைவீர்கள். அதே நேரத்துல நீங்க வியாபாரத்துல நிறைய கடன் கொடுக்கக்கூடிய சூழல் வரும். தொழிலில் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூலதன பொருட்கள் வந்து கிடைக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ குறிப்பா சொல்ல போனோம்னா கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாங்கன்னா செங்கல், சிமெண்ட், மண் இதெல்லாம் வர்றதுக்கு டிலே ஆகும். அதனால இது எல்லாம் கரெக்டான நேரத்துல அந்த ப பக்குவமா நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களை இதை கரெக்டாக சக்சஸா கொண்டு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்ப தொழில் வியாபாரத்தில் சிறந்த நன்மையை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு ஆரம்ப காலகட்டம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு சுமாரா இருந்தாலுமே அடுத்து பிற்பகுதியை பார்த்தீங்கன்னா லாபமோ லாபம், அவ்வளவு லாபம். எதிர்பார்த்த விஷயங்களை போல கை கொடுத்து உதவும், நல்ல நன்மைகள் கிடைக்கும். அரசு அரசு சார்ந்த துறையில ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்னும் ஒரு அனுகூலமான மாதம் சொல்லி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். அவ்வளவு ஒரு லாபங்கள் கிடைக்கும். கலைத்துறை, கட்டடத்துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மாதிரி துறைகள்ல உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போயிருது. குறிப்பா வந்து உடல் நலனில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் கிடைக்கும், சுப மங்களங்கள் யோகத்தோடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் பெண்களுக்கு. இந்த பெண்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை நிதானம் அவசியம் வேணும். ஏன்னா வேறு யாரோ நபர்கள் வந்து உங்களுக்குள்ள உள்ள புகுந்து ஏதாவது குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அது மாமியாரா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், அல்லது நாத்தனார் யாரோ அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம், அல்லது அவங்களுடைய நண்பர்கள் வட்டாரமா இருக்கலாம். யாராவது பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஏதாவது சிறு சிறு குழப்பங்களை ஏற்படுத்தி கொடுத்து அது கொஞ்சம் விரிசலை ஏற்படுத்துற வாய்ப்புகள் வரும். ஆனால் அந்த சிம்மராசிக்கு சூரியன் மாறின உடனே பழையன கழிதலும் பூதன புகுதலுங்கிற விதிப்படி பார்த்தீங்கன்னா அவ்வளவு நன்மை. கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா வெளியே போறது, சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்றது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்றது, இந்த சுபமுகூர்த்தம் சொன்னால சுபமுகூர்த்தங்களுக்கெல்லாம் போறது, அந்த மாதிரி வந்து சகஜ நிலைமைக்கு அதை விட லாபத்துக்கு திரும்பி விடுகிறது. குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபம். இந்த குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. தேவையில்லாம இந்த விளையாட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஈடுபட்டுச்சுன்னா அது கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. ஏன்னா கீழே வந்து மேலே வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி வருகிறது, ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. வரலட்சுமி விரதம் வருகிறது, அன்றைய தினத்துல வரலட்சுமி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. விநாயகர் சதுர்த்தியில விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதத்துல இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்மச்சனி நடந்தாலுமே பலன்கள் அதிகமாக கிடைக்க போகிறது. அதை பயன்படுத்தி லாபத்தை அனுபவிங்கள். இனிய நல்வாழ்த்துக்கள்.